செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் அடிப்படை உயிர்காக்கும் முதலுதவி பயிற்சி அளிப்பது குறித்து இந்திய மருத்துவ சங்கத்தின் தலைவர் டாக்டர் அப்துல் ஹாசன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, மத்திய அரசின் ஜல்சக்தி அபியான் திட்டம் வேலூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. இந்திய மருத்துவ சங்கத்தின் சார்பில் அடிப்படை உயிர்காக்கும் முதலுதவி பயிற்சி அளிப்பது தொடர்பாக இந்திய மருத்துவ சங்கத்தின் தலைவர் டாக்டர் அப்துல் ஹாசன் நேற்று செய்தியாளர்களிடையே பேசினார். அவர் பேசுகையில்,
தமிழகம் முழுவதும் சுமார் நூறு இடங்களிலே அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சியை எங்களது இந்திய மருத்துவ சங்கம் அந்த நேரத்திலேயே தமிழகம் முழுவதும் சுமார் நூறு இடங்களிலே அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சியை எங்களது இந்திய மருத்துவ சங்கத்தை சேர்ந்த மருத்துவர்கள் மக்களுக்கு செய்து காண்பித்தார்கள், அவர்களுக்கு பயிற்றுவித்தார்கள். இந்த திட்டத்தின் மூலம் பல உயிர்கள் காப்பாற்றப்படவிருக்கிறது. மாரடைப்பு, சாலை விபத்துகள் போன்ற காலங்களிலே யாருக்காவது இதயம் திடீரென்று நின்றுவிட்டால் அவரை நாம் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை வர வைத்து ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்க்கிறோம். அப்படி செல்லும் பொழுது போகிற வழியிலேயே அந்த நபர் உயிரிழக்க நேர்கிறது. ஆக அருகில் இருப்பவர்கள் அந்த நின்று போன இதயத்தை செயற்கையாக செயல்பட வைத்து மருத்துவமனையை கொண்டு சேரும் வழியிலேயே அந்த நபர் இறந்து போகாமல் இருக்க முடியும். அதுதான் இந்த அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சி. எங்களது இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு கிளையில் உள்ள நூற்றி எழுபத்தி ஏழு கிளைகளிலும் உள்ள நாற்பத்தி ரெண்டாயிரம் மருத்துவர்கள் இந்த பயிற்சியை தமிழகத்தில் உள்ள சுமார் எட்டு கோடி பேருக்கும் செய்ய இருக்கிறார்கள். இதன் மூலம் சுமார் ஓராண்டிலேயே தமிழகம் முழுவதும் நூறு சதவீதம் இந்த பயிற்சியை தெரிந்து கொண்டவர்கள் வாழும் மாநிலமாக மாறும். மக்களுடைய நம்பிக்கையை மீண்டும் வந்து வென்றெடுக்க வேண்டும் மருத்துவர்கள் நோக்கத்தில் தான் இந்திய மருத்துவ சங்கம் ஒரு மிகப்பெரிய திட்டம். அதாவது மக்கள்கிட்ட ஒரு விஞ்ஞான பூர்வமான செய்திகளை கொண்டு செல் சேர்ப்பதற்காக இந்திய மருத்துவ சங்கம் மூலமாக எஃப்எம் ரேடியோ ஆரம்பிக்கலான் இருக்கிறோம். தமிழகம் முழுவதும் பல இடங்கள்ல காலையில் ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம். இது வந்து பலவிதமான உபயோகங்களை கொடுக்கும். ஒன்று வந்து கரெக்டான விஞ்ஞான ரீதியான செய்திகள் மக்களுக்கு போய் சேரும். இந்த அதை செஞ்சு இதாகுது, இதை செஞ்சு இதான்னு பல பேர் இன்னைக்கு யூடியூப்ல, சோசியல் மீடியாவில் தவறான கருத்துக்களை எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் என்ன பலனை அளிக்கும் அப்படிங்கிறதே மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ட்ரீட்மெண்ட்டு சில நேரங்களில் பல இப்போ புது புது கிருமிகள்லாம் நிறையா வந்துட்டு இருக்குது. இருக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக் மருந்தெல்லாம் வந்து கேட்க மாட்டேங்குது. இப்போ கொடுத்தா ரெசிஸ்டன்ஸ் உண்டாகுது. இது மாதிரி பல்வேறு சேலஞ்சஸ். இதில் முக்கியமான சேலஞ்சாக வந்து டாக்டர்ஸ்க்கு பார்க்குறது என்னென்னா ரைசிங் ஹெல்த் கேர் காஸ்ட்டு.
இன்றைக்கி வந்து ஹெல்த் கேர் காஸ்ட்டு விலை வந்து அதிகமாகிக்கிட்டே போகுது, சம்பளம் அதிகமாகுது, மருந்துகளுடைய விலை அதிகமாகுது. இதெல்லாம் வந்து கூட குறைக்கணும். இப்போ நாங்கள் வந்து முக்கியமான கோரிக்கை இப்போ இந்த வாரத்தில் வைக்க இருக்கிறோம் என்னென்னா, மருந்துகள் விலை நிர்ணயம் அதை கவர்மெண்ட்டே பண்ணணும். இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு காய்ச்சலுக்கு சாப்பிட்ற ஒரு மாலிகுல் வந்து பத்து ரூபாய்க்கும் இருக்குது, எண்பது ரூபாய்க்கும் இருக்குது. அப்படி ஒரு விலை வந்து பயங்கர ஒரு டிஃப்ரென்ஸ் வித்தியாசம் இருக்குது. இதை சில ஆன்டிபயோட்டிக் மருந்தில் இன்னும் ஆயிரக்கணக்கில் வித்தியாசம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாடு கொண்டு வரணுங்கிறத நாங்கள் ஒரு முக்கியமான கோரிக்கை தொடர்ந்து வலியுறுத்தி வந்துக்கிட்டே இருக்கிறோம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு அரசாங்க மருத்துவமனைகள் கட்டமைப்புகள் மிக மிக உன்னதமாக இருக்கிறது. அதை இந்திய மருத்துவ சங்கம் என்றைக்குமே நாங்கள் சொல்லி வருகிறோம், பாராட்டுகளும் தெரிவித்துக்கிறோம். ஒவ்வொரு இடங்களில் டாக்டர்கள் பற்றாக்குறை என்பது இருந்து கொண்டிருக்கு. இதை மட்டும் அரசாங்கம் வந்து பார்த்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக எந்த குறையும் இல்லாமல். இப்போ கூட நாங்கள் விழுப்புரம் ஹாஸ்பிட்டலில் போனோம், எல்லாமே கட்டமைப்புகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அது போல் இன்னும் சொல்லப்போனால் யாராவது விபத்தில் சிக்கிக்கிட்டாங்கன்னா அந்த முதலுதவி சிகிச்சைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு அந்த முதலுதவி சிகிச்சைக்கு அப் டு ஒன் லேக் வரையும் அவங்க கவர்மெண்ட்டே கொடுக்குது. அவங்க எங்கே வேணாலும் போய் சேர்ந்துக்கலாம், சிகிச்சை அளிச்சுக்கலாம். அதன் மூலம் உயிர் காப்பாற்றப்படுகிறது. இப்படியான ஒரு சிறந்த திட்டம்லாம் நம்ம தமிழ்நாட்டில் நிறையா இருக்குது. இந்த மாதிரி பல திட்டங்கள் வந்து தமிழ்நாடு மக்களுக்காக தமிழக அரசு மூலமாக பல திட்டங்களும் செய்து வருகிறோம். அதனால் இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரசாங்க ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் சரியில்லை, அது குறைவாக இருக்குது என்ற நிலை மாறிவிடும். அந்த பேச்சை மாறிவிடும்னு நினைக்கிறேன்.
மத்திய அரசின் ஜல்சக்தி அபியான் திட்டம் வேலூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசின் ஜல்சக்தி அபியான் திட்டத்தின் மூலம் கிராமப்புற பெண்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும், அவர்களுக்கு அதிக அளவு முக்கியத்துவம் அளித்து வேலைவாய்ப்பை அதிகரிக்கவும், பெண்களின் சக்தியை பயன்படுத்தி ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலம் நீர் ஆதாரங்களை பெருக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வேலூர் மாவட்டத்தில் ஜல்சக்தி அபியான் திட்டத்தின் மூலம் இந்த ஆண்டு சுமார் முன்னூறு புதிய குளங்களை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கிராமங்களில் இந்த திட்டத்தின் மூலம் ஏற்படுத்தப்பட்டு வரும் நீர்நிலைகளை அதிகரிக்கவும், அதன் மூலம் நீராதாரத்தை ஏற்படுத்த நடவடிக்கை குறித்து ஜல்சக்தி அபியான் இணைச் செயலாளர் செந்தில்ராஜன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய செந்தில்ராஜன், வேலூர் மாவட்டத்தில் ஜல்ஜீவன் திட்டத்தில் புதிய நீர்நிலைகளை உருவாக்கி அதன் மூலம் வேலூர் மாவட்டத்தில் வரும் நான்கு அல்லது ஐந்து ஆண்டுக்குள் தண்ணீர் பற்றாக்குறை இல்லாத மாவட்டமாக மாற்ற வேண்டும் என்று கூறினார். மேலும் அமிர்த சரோவர் என்ற பெயரில் ஏற்படுத்தப்பட்டு வரும் குளங்களை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு இது தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
ஜல்சக்தி அபியான் திட்டத்தில் புதிய குளங்களை உருவாக்கி நீர் ஆதாரம் பெருக்கி வருவதாகவும், இந்த திட்டத்தின் மூலம் தங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்து வருவதாகவும் இப்பணியில் ஈடுபட்ட பெண்கள் கூறினார்கள்.
இந்த நூறு நாள் வேலை செய்கிறதுனால எங்களுக்கு அதிகரிக்க தண்ணி நல்லா மேலே வருது. கிணத்துங்கள ஆடு மாடுக்கு நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குடிநீரும் அதிகமாக வருது. இந்த பள்ளம் போடுறதுனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோடு செய்கிறோம். எந்த வேலை இருந்தாலும் வந்து விட்டுட்டு.
நாங்கள் இது நூறு நாள் வேலை செஞ்சிட்ருக்கோம். இதனால் எங்களுக்கு தண்ணி மட்டம் உயர்ந்திருக்கு. இந்த உயர்வை இன்னும் கொஞ்சம் உயர்ந்து கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆடு மாடு கோழி எல்லாருக்குமே உதவியாக இருக்குது. நிலத்திற்கும் ரொம்ப உயர்வாக இருக்குது. இந்த வேலை இன்னும் நூற்றி ஐம்பது நாள் எங்களுக்கு செய்து கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் கவர்மெண்ட்.
குளம் வெட்டுறதுனால விவசாயிங்களுக்கு கிணத்தடி நீர் வந்து உயர்ந்திருக்கிறனால எங்களால் விவசாயம் பண்ண முடியுது. மாடு ஆடு தண்ணிங்களுக்கும் கஷ்டம் இல்லாமல் மா குடிநீர் தண்ணியும் பயன்படுத்துறதுக்கு இது உதவியாக இருக்குது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஆஷாதி ஏகாதசி திருநாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஏழை மக்களுக்கு சேவை செய்ய இந்நாள் ஊக்குவிப்பாக அமையட்டும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவை தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக ஆளுநர் தெரிவித்துள்ளார். மருந்து பொருட்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் உற்பத்தியில் உயர் தரத்தை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா வலியுறுத்தியுள்ளார். அரசுமுறை பயணமாக மொரீஷியஸ் சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அந்நாட்டின் முன்னாள் பிரதமர்கள் திரு நவீன் ராம்கூலம் மற்றும் திரு பால் பெரேஞ்சர் ஆகியோரை சந்தித்து பேசினார். தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி நீட்டிக்கப்பட்டுள்ளது. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வரும் இருபத்தோராம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த மூன்று மாதங்களில் ஆட்டோமொபைல் துறையின் சில்லறை விற்பனை ஒன்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.